ரொம்ப <laughs> நான்தானே <hums> நீ <coughs> பையன்

மாடு சடமுடையான் முத்துசரவர் மஞ்சள் குடி ஆர் கிருஷ்ணவேணி மாதவன் இரண்டாவதாக வடகூர் மூன்றாவதாக ஆக ஐம்பளம் அந்த கங்கள கேட்ட நான் வண்டி வருது நீ அறுது

மூன்றாவதாக கே புலப்பட்டி கேலிகந்த எஸ் ஏ அரவிந்தன் தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் நான்காவதாக தேனி மாவட்டம் கே கேப்பட்டி ஐந்தாவதாக வடக்கூர் ஆறாவதாக அறிம்பளம் தாங்கையெல்லாம் எஸ்எஸ்ஆர்ல இருந்து வரேச்சார் இந்த அறிவினர்கள் இடிமாடு பைக்குவாகு குறிப்பாக பைக்குவாகு சின்ன மாடு நம்ம தென்றமந்தரளை வந்திருக்கா தா விட்டுடுங்க தா விட்டுங்க தா காட்டிடுங்க அந்த அரணாகி கள்ளிச்செந்து வலிமாற சேர் வழிவாக மாத்தலை புடிங்க அங்க இருக்கறா அதிருவா தான் ஏடுங்க

Então,

எது அப்படியா கம்பௌட்டு அடி அதனால கேமரா பார்த்து நம்மளா அடி நம்மளால முத்தமிழின் கந்தா எஸ்.ஆர். நந்தகுமார். ஏ.கே. அரவிந்தன் அவர்களேமார். கர்நாடகர் பொதுக்கள கணார்